ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருவஹீந்திரபுரம் அப்படிங்கிற திவ்ய தேசத்தை பற்றி தெரிந்து கொள்ள நேர்ந்தது. நான் அங்கே சேவிச்சிருக்கோம். கடலூர் பக்கத்தில் அந்த கோவில் கடலூர்லேயே இருக்குன்னு சொல்லலாம். நாங்கள் அவசர அவசரமாக கார்த்தால அப்போல்லாம் இந்த வடபழனி ஹண்ட்ரட் ஃபீட் ரோட்டில் பஸ் கிடைக்கும். காத்தால ரொம்ப சீக்கிரமாக ஆறு மணிக்கெல்லாம் கிளம்பிட்டோம்னு நினைக்கிறேன். அடிச்சு பிடிச்சி போய் சேர்ந்துட்டோம் திருவரீந்தபுரத்துக்கு. ஆனால் அங்கே போய் சேர்ந்து அந்த கடலூர்லேருந்து அந்த கோவில் போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகிடுமோன்னு பயமாக இருந்தது. அதனால் ஒரு அவசர அவசரமான ஆட்டோவை பிடிச்சி கோவிலுக்கு போனோம். தேவநாத பெருமாள் திருமங்கை ஆழ்வார் ஒரு பதிகம் அருளி செய்திருக்கிறார். பெரிய பெரிய பாசுரங்கள் அதெல்லாம் விடுங்க. அந்த கோயிலை தேவநாத பெருமாளை தவிர்த்து என்னை ரொம்ப கவர்ந்தது ரெண்டு சன்னதிகள். ஒன்று கிருஷ்ணன் சன்னதி, இன்னொன்று ராமர் சன்னதி. நம்ப மாட்டேன் நீங்கள், அவ்வளவு ரெண்டு பேரும் ரெண்டு விக்கிரகமும் ரொம்ப அழகாக இருக்கும். ரொம்ப கரெக்டாக பண்ணினா மாதிரி இருக்கும். ஆனால் அதையும் நல்லா மெயின்டைன் வேறு பண்ணிகிட்டு இருப்பாள். சில பேர் நல்லா செஞ்சுருப்பா, ஆனால் மெயின்டெனன்ஸ் கம்மியாக இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் நீங்கள் பார்க்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும் ரெண்டு சன்னதியும். இப்போ முக்கியமான விஷயத்துக்கு வரேன். இந்த ராமர் சன்னதியைத்தான் அவருக்கு தேசிகன் சுவாமிக்கு, வேதாந்த தேசிகனுக்கு ரொம்பவும் பிடித்தமான சன்னதியாம். அதன் அருகில் உட்கார்ந்து கொண்டுதான் அவர் இந்த ரகுவீர கத்தியம் முழுவதும் எழுதினாராம். அதனால் எனக்கு ஞாபகம், நான் இப்பொழுது ரகுவீர கத்தியம் சரி புரிந்து கொள்ளலாம் என்கிற முயற்சியில் இருக்கிறேன். அதை இது பண்ணுறதுக்காகத்தான் இந்த பதிவை போடுறேன். அந்த ராமன் எனக்கு அருள் புரியட்டும். நிகமாந்த மகாத மகாதேசிகனுடைய அந்த ரகுவீர கத்தியத்தை நான் என்னுடைய சிற்றறிவுக்கு ஏற்றாற்போல் புரிந்து கொள்ளும்படியாக செய்யட்டும். அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கட்டும் என்கிற ஆசையில்தான் அந்த தேவநாத பெருமாள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன், சுவாமி தேசிகன்கிட்ட வேண்டிக்கிறேன். உங்களிடமிருந்தும் நல்லாசிகள், நல்வாழ்த்துக்களை, அது மாதிரி எங்களுக்கு குட் லக் சொல்லணும் நீங்கள் அப்படின்னு வேண்டிக் கொள்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.